கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்ட பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கொளுத்தி வரும் கோடை வெயிலால் மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியுள்ள நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகள் திறப்பது நியாயமற்றது. அரசின் இந்த முடிவு பள்ளி செல்லும் குழந்தைகளை கடுமையாக பாதிக்கும். கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நடப்பாண்டில் கத்திரி வெயிலுக்கு முன்பாகவே தமிழகத்தின் பல மாவட்டங்களில் அதிகளவாக நூற்றி பதிமூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவானது. வெப்ப வாதத்தால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து பேர் உயிரிழந்தனர். கோடை மழையின் காரணமாக கத்திரி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்திருந்தாலும் கடந்த சில நாட்களாக வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தலைநகர் சென்னையில் நூற்றி எட்டு டிகிரி வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறப்பது சரியான முடிவு இல்லை. அண்டை மாநிலமான புதுச்சேரியில் வரும் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு ஜூன் பனிரெண்டாம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மத்திய இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்ட பள்ளிகளுக்கு ஐம்பது நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிதான் திறக்கப்பட உள்ளன. அவ்வாறு இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டுதான் பள்ளிகள் திறப்பை அரசு தீர்மானிக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் ஜூன் ஒன்றாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது தமிழ்நாட்டில் கடுமையான வெப்ப அலை வீசியதை தொடர்ந்து பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதை ஏற்று பள்ளிகள் திறப்பு முதலில் ஜூன் ஏழாம் தேதிக்கும் பின்னர் ஜூன் பதினான்காம் தேதிக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் மிக கடுமையான வெப்பம் வாட்டும் நிலையில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகளை திறப்பது எந்த வகையில் நியாயம்? கோடை வெயில் கடுமையாக இருப்பதால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பகலில் வீடுகளை விட்டு வெளியில் வரவேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறந்தால் எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப மாட்டார்கள். எனவே நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.